அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, சென்னை மறைமலை நகரைச் சேர்ந்த தயவு திரு தாயுமானவர் செண்பகவல்லி ஆகியோர்களின் திருமண நாளை முன்னிட்டு 21/8/2024 அன்று வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்றது. உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற வாசகத்திற்கு ஏற்ப நம் தர்மசாலையில் உணவளித்த தயவு திரு தாயுமானவர் செண்பகவல்லி குடும்பத்தினர்கள் மற்றும் அவருடைய குழந்தைகள் மற்றும் அவருடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் எல்லா செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம்.
ஒருவேளை வயிறு நிறைய சாப்பாடு போட்டோம்னா அந்த சாப்பாட்டுக்காக நாம் செலவு பண்ணுறதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு 40 ரூபான்னு சொல்லலாம். ஆனால் அந்த 40 ரூபாய்க்கு நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒருத்தரை சந்தோஷப்படுத்தின பிறகு அது என்னவா திரும்ப நமக்கு வருது? என்னவா வருது? புண்ணியமா வருது. நல்ல வார்த்தைகளையே அவ்வளோ மெதுவாக சொல்றீங்க. என்னவா வருது? புண்ணியமா வருது. ஆனால் அந்த புண்ணியத்துக்கு மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நாம் கொடுத்த உணவுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. நாம் ஒரு உணவு பொட்டலத்தை கொடுத்தோம்னா அந்த உணவுக்கு மதிப்பு இருக்கு, 40 ரூபான்னு. ஆனால் அந்த உணவை உண்டவர் மகிழ்ச்சி அடையும் போது அதனால் வரக்கூடிய அந்த ஆசீர்வாதம், அதனால் வரக்கூடிய புண்ணியம் இருக்கே, அதுக்கு மதிப்பே இல்லை. உலகத்தில் உணவு எங்கே வேணும்னாலும் கிடைக்கும், இல்லை. உலகத்தில் உணவு எங்கே வேணும்னாலும் கிடைக்கும். உலகத்தில் நிறைய கடைகள் இருக்கு அதுக்கு. ஆனால் புண்ணியத்துக்கு உலகத்தில் இதுவரைக்கும் எந்த கடையும் கிடையாது. எங்கேயாவது போய் 1/4 கிலோ புண்ணியம் வாங்க முடியுமா? எங்கனா இருக்கா? உலகத்தில் எங்கேயாவது போயிட்டு எனக்கு ஒரு 1/2 கிலோ புண்ணியம் கொடுங்க, கிடைக்கவே கிடைக்காது. புண்ணியம் ஒரே ஒரு வழியில தான் வரும். அது என்ன வழியினால்? நல்லது செய்யறதாலே மட்டும்தான் புண்ணியம் வரும்.
பேரொளி விளக்கே.
வயங்கு சோதியே அடியே இட்டமே இட்டத்தீங்குளே கலந்த இன்பமே. என் பெரும் பொருளே கட்டமே தவித்து இங்கு என்னை வாழ்வித்த கடவுளே கனகமன்றகத்தே.
சரி, அருட்பெருஞ்சோதி சொல்லிடு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து.
சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்க்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் என்றனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து.
அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்தான். ஆட்டமெலாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான். நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊன் நாடி நில்லா உழி. ஆரணம் ஆகமமும் மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான். தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன். என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்னாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து. பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு. சாதிகுலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லாச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று. சிந்தா குலந்தவிர்த்து சிற்றம்பலப் பெருமான் வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீயே செய் என்றெனக்கே நேர்ந்தளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து. கூகாயன அடுத்தோர் கூடியழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான். ஏகானேகாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலனா மகிழ்ந்து.
நாடுகின்றது எம்பெருமான் ஆட்டமதே. நான் உலகில் ஆடுகின்றது எந்த அருள் ஆட்டமதே. பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே. நீட்டெல்லாம் ஆங்கவன் தன்னீட்டு. சத்தியம் செய்கின்றேன் சகத்தீர் அறிமின்கள். சித்தியெலாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றெண்ணும் எண்ணத்தாலே நம் எண்ணமெல்லாம் கைகூடும் நண்ணும் இன்பத்தேன் என்று நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளா. நானே அருட்சக்தி நாடடைந்தேன். நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன். இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. யூலகும் மண்டங்கள் எத்தனையும் நான் காண யூலகில் எந்தை எனக்களித்தான். யோ உயிரும் சன்மார்க்க சங்கம் தனை அடைய செய்வித்தே என் மார்க்கம்.